இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, நம்ம ஒவ்வொரு நாளும் நடக்கிற பாதைகள் நமக்கு தெளிவாக இருக்க வேண்டும். பாதைகளில் சரியானபடி இல்லாவிட்டால் தடுமாற்றங்களும் போராட்டங்களும் வரும். ஆனால் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், நீ தேவனுடைய பாதையிலே நடக்க வேண்டும். தேவனுடைய பாதையை நாம் இன்றைக்கு அறிந்து கொள்ளவோம். தேவன் நமக்கு பாதைகளை வைத்திருக்கிறார். இன்றைக்கு அநேகருக்கு இந்த பாதைகள் அறிந்து கொள்ள முடியாதபடியினாலே அவருடைய ஜீவியத்திலே சில நஷ்டங்களையும் தோல்விகளையும் அடைந்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு நாம் சொல்லுவோம், கர்த்தாவே, உம்முடைய பாதைகள் எவ்வளவு மேன்மையானது. ஏசாயாவின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, என் மலைகள் எல்லாம் வழிகளாக்குவேன், என் பாதைகள் உயர்த்தப்படும். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, தேவனுடைய பாதையிலே கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள். அங்கே கர்த்தர் சொல்லுகிறார், நான் மலைகளை எல்லாம் வழிகளாக்குவேன். எப்பொழுதும் தடைகள் வரும். ஆண்டவருடைய பாதையிலே நடக்க முடியாதபடி அநேக தடைகள் வரலாம். மலைகள் என்பது தடைகளுக்கு அடையாளமாக இருக்கிறது. ஆனால் அந்த தடைகளை மாற்றி கர்த்தர் மலைகளெல்லாம் நான் என்ன செய்வேன், அதை மாற்றி கொடுத்து வழிகளாக்குவேன். ஏனென்றால் என் பாதைகள் உயர்த்தப்படும். தேவனால் அனுப்பப்படுகிற பாதைகளை உயர்வு இருக்கும் என்று சொல்லி வாசிக்கிறோம். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இன்றைக்கு தேவன் நடத்துகிற பாதையில் நமக்கு கிடைக்கிற ஆசீர்வாதங்கள் என்ன? தேவன் நமக்கு எதற்காக பாதைகளை அமைத்துக் கொடுக்கிறார்? அவர் சொல்லுகிறார், என் கண்ணை உன்மேல் வைத்து உன்னை நடத்துவேன், என் பாதைகள் ஒரு நாளும் இடறிப் போவதில்லை. அருமையான தேவ ஜனமே, கர்த்தருடைய பாதையிலே நடக்கும் பொழுது உனக்கு கிடைக்கிற முதல் ஆசீர்வாதம் வெளிச்சம். சிந்தித்து பாருங்கள். யோபின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, நீர் ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணினால் அது உமக்கு நிலைவரப்படும், உம்முடைய பாதைகளில் வெளிச்சம் பிரகாசிக்கும். தேவனுடைய பிள்ளையை, கர்த்தருடைய பாதையிலே இருள் இருப்பதில்லை, தடுமாற்றம் இருப்பதில்லை, கண்ணீர் இருப்பதில்லை, போராட்டங்கள் இருப்பதில்லை. அவைகள் மத்தியிலே கர்த்தரை நடத்தும் பொழுது, நாம் கர்த்தருடைய பாதையிலே போகும் பொழுது அழுகையின் பள்ளத்தாக்கு ஒருவன் நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்ளுகிறார்கள். என கண்பான தெய்வ பிள்ளையை, கர்த்தர் அனுப்புகிற பாதைக்குள்ளே வெளிச்சம் இருக்கும், இருள் இருக்காது, சோர்வுகள் இருக்காது, பலவீனங்கள் இருக்காது. அதன் மத்தியிலே தேவன் நம்மை நடத்துகிறார் என்றால் நம்முடைய பாதை வெளிச்சமாக மாறும். எப்படிப்பட்ட வெளிச்சமாக இருக்கும்? இருளை கடந்து போகும் வெளிச்சம், இருளை கடந்து போகிற ஒரு வெளிச்சத்தை கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, இதோ உம்முடைய பாதைகளில் வெளிச்சம் பிரகாசிக்கும். அந்த வெளிச்சம் நம்ம இருளை கடந்து போக செய்யும். யோபின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசித்தோமானால், அப்பொழுது அவர் தீபம் என் தலையின் மேல் பிரகாசித்தது, அவர் அருளிலே வெளிச்சத்தினால் இருளை கடந்து போனேன். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையை, தேவன் நடத்துகிற பாதையிலே ஒரு வெளிச்சத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அந்த வெளிச்சத்தில் நடக்கிறவர்களுடைய கால்கள் தடுமாறுவதில்லை, அவன் கால்கள் அலைந்து திரிவதும் இல்லை. ஏனென்றால் நடத்துகிறவர் கர்த்தர். எதற்காக அந்த வெளிச்சம் நமக்கு தேவை என்று சொன்னால், இந்த வெளிச்சத்தின் மூலமாக நாம் இருளை கடந்து போக முடியும். இருள், பாவத்தின் இருள், அக்கிரமத்தின் இருள், பலவிதமான இருளை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் தேவன் உன்னை நடத்துவாரானால் உன்னுடைய வாழ்க்கையில் இருள் இருப்பதில்லை. இருளை தாண்டி செல்லக்கூடிய வெளிச்சத்தை கர்த்தர் உனக்கு வைத்திருக்கிறார். என கண்பான தெய்வ பிள்ளையே, இன்றைக்கு நாம் பார்க்கிற பிரகாரமாக அவன் சொல்லக்கூடிய காரியம், கர்த்தாவே உமது தீபம் என் தலையின் மேல் பிரகாசித்தது, அவர் அருளினை வெளிச்சத்தினாலே இருளை கடந்து போவேன். எத்தனை ஒரு நம்பிக்கையான வார்த்தையோடு யோபு சொல்லுகிறார், சிந்தித்து பாருங்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளை, இந்த அதிகாலை வேளையிலே நீ தேவனுடைய பாதையிலே நடப்பாயானால், தேவனுடைய வழிநடத்தல் உனக்கு இருக்குமானால், தேவனுடைய கிருபை உனக்கு இருக்குமானால், தேவன் உன் வலகரம் பிடித்து உன்னை நடத்துவாரானால், உன்னை அழைத்துச் செல்லுகிற தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு முன்னே போய் உன் கோல்நாள் வழிகளை நேராக்குவேன். அது மாத்திரமல்ல, எப்படிப்பட்ட இருளையும் நீ கடந்து போக கர்த்தருடைய வெளிச்சம் உனக்கு முன்பாக பிரகாசிக்கும். எனக்கு அன்பான தேவ பிள்ளை, இந்த காலையில சொல்லுவோம், என் இருளை கடந்து போகிற வெளிச்சத்தை எனக்கு தந்திருக்கிறீர். அது மாத்திரமல்ல தெய்வ பிள்ளையே, இந்த தேவனுடைய பாதையை கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு நம்பிக்கை தரும் வெளிச்சம். அப்போஸ்தலனாகிய பவுல் தன் பிரயாணத்திலே, மிஷினரி பயணத்திலே போகும் பொழுது, அப்போஸ்தலர் இருபத்தி ஏழு இருபது இருபத்தைந்தை வாசித்தோமானால் வேதம் சொல்லுது, அவனுடைய வாழ்க்கையிலே பலவிதமான காற்றுகள், போராட்டங்கள், கப்பல் சேதங்கள் வந்த பொழுது கூட கர்த்தர் அவனுக்கு சொன்னார், நான் உன்னை நிலைநிறுத்துவேன், அவருடைய வெளிச்சம் உன்மேல் பிரகாசிக்கும். தெய்வ பிள்ளையே, இந்த காலை வேளை நீ எப்படிப்பட்ட நிலைமையில் இருந்தாலும் இந்த வெளிச்சத்தை பற்றிக்கொள், இந்த வெளிச்சத்தை பிடித்துக்கொள், உனக்கு ஒரு வெளிச்சம் பிரகாசிக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த நம்பிக்கையோடு இந்த நாளை தொடங்குவோம். தேவ பிள்ளையே, உன்னுடைய எதிர்காலத்தை கர்த்தர் ஆசீர்வதித்து தருவாராக. நம்பிக்கையோடு கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தாவின் பாதைகளை வெளிச்சமாய் மாற்றும் என்று கேட்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த அருமையான கால வேளைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். எங்கள் பாதைகள் கரடுமுரடானவைகளப்பா, பலவிதமான சூழ்நிலையிலே கடந்து போகிற எங்களை உம்முடைய வெளிச்சம் பிரகாசித்ததுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உம்முடைய வெளிச்சத்தின் மூலமாய் நாங்கள் இருளை கடந்து போகக்கூடிய கிருபை எங்களுக்கு தாரும். கர்த்தாவே, எங்கள் பாதைகள் எல்லாம் நீர் எங்களை நிலைப்படி அழைத்துச் செல்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும். இந்த காலை வேளைக்காய் உமக்கு நன்றி. உம்முடைய பிள்ளைகளை கனப்படுத்தி ஆசீர்வதிக்கும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென்.
தேவன் தாமே நம் அனைவரோடும் இருப்பாராக. ஆமென்.